வணக்கம், நான் உங்கள் உர்சிலன். இது உங்கள் Mr.Rishabam Tamil voice book universe. இன்னைக்கு நான் என்ன கதை கொண்டு வந்திருக்கேன்னா, ஒரு சூப்பரான ஃபேண்டசி அட்வென்ச்சர், ஒரு நல்ல கருத்து சொல்கிறது அப்படின்னு நிறைய பேர் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புத்தகம், அண்ட வெளியிலே அதிசய யாத்திரை. இந்த கதையை ஒன்லைனில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம உலகத்தில் அழகான ஒரு சமாதான புறா இருக்குங்க. இந்த சமாதான புறா சமாதான கீதங்களை பாடிக்கிட்டு மக்கள் மத்தியில் நல்ல விஷயங்களை பரப்பிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கு. இது இருக்கிறனால தான் பூமியே ஒரு நிலைத்தன்மையோடு இருக்குது. ஆனால் இந்த மனுஷ பயலுக்கு சும்மா இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமை அப்படின்னு சண்டை போட்டுட்டே யுத்தங்களை எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதனால் மனசுடைஞ்சு போன அந்த புறா கோவிச்சுக்கிட்டு சந்திர மண்டலத்துக்கு போயிடுது. இந்த புறா போனதுக்கப்புறம் உலகமே அழியிற நிலைமைக்கு வந்துடுதுங்க. சந்திர மண்டலத்திலிருந்து அந்த புறாவை மறுபடியும் பூமிக்கு கூட்டிகிட்டு வந்து பூமியை அழிவிலிருந்து காப்பாற்றுற 5 சின்ன பசங்களை பற்றின கதை தான் இந்த புத்தகம். வாங்க அற்புதமான இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை நடக்கிற காலத்தில் பல உலகப் போர்கள் ஏற்பட்டு பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிட்டாங்க. பூமியோட அச்சே மாறி போய் நிலமெல்லாம் கடலாயிடுச்சு. இந்த காலத்தில் வாழ்ந்த கொஞ்சம் மக்கள் மலைகளில் மட்டும்தான் வாழ்ந்துட்டு வராங்க. பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கே 3 நாள் பிடிக்குதாங்க. வளமையான விஷயங்கள் எல்லாமே தலைகீழாக மாறி போய் நடந்துட்டு இருந்தது. அடிக்கிற வெயில்னால வெள்ளைக்காரங்க அப்படிங்கிறதே இல்லாமல் போயிட்டாங்களாம். எல்லாரும் கருப்பின மக்களாக தான் இருந்திருக்காங்க. இந்த உலகத்தில் என்னென்னலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோமோ, நடக்காது அப்படின்னு நம்பிட்டு இருந்தோமோ, அது எல்லாமே அந்த காலகட்டத்தில் நடக்குமா. இந்த காலத்தில் ஜாதி மதம் இதெல்லாம் இல்லாமல் ஒரே ஒரு ஜாதி தான் இருந்துதான், மலை ஜாதி. ஏன்னா எல்லாருமே மலையில தான் வாழ்ந்தாங்களாம். ஆனால் இந்த நிலைமையில கூட இந்த மனுஷ பயலுங்க சும்மா இருக்காம சண்டை போட்டுட்டே தான் இருந்தாங்களாம். மனுஷங்க 2 பிரிவாக பிரிஞ்சு, ஒருத்தன் நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு ஒரு டீமாகவும், இன்னொருத்தன் நான் தரமாட்டேன் அப்படின்னு ஒரு டீமாகவும் செயல்படுத்திக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த 2 டீமுக்கு இடையிலையும் எப்பவுமே யுத்தம் நடந்துகிட்டே தான் இருக்குமா. அதனால உலகம் இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிருச்சாம். ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் இந்த 2 டீம்லையும் சேராம நாம் வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாராம். அவர் ஒரு பழமையான விஞ்ஞானி, அவர் ஒரு பேராசிரியரும் கூட. இவருக்கு 4 பசங்க இருந்தாங்களாங்க. உர்பி அப்படின்னு சொல்லி ஒரு பையன், நாச் அப்படின்னு ஒரு பொண்ணு, மோகினி அப்படின்னு இன்னொரு பொண்ணு, ஜிம்மி அப்படின்னு இன்னொரு பையன். ஜிம்மி அப்படின்னதும் நாய்க்குட்டின்னு நினச்சிடாதீங்க. அவன் ஒரு ரோபோ, இரும்பு மனிதன். பெட்ரோல் தான் சாப்பிடுவான், பல மைல் தூரத்துக்கு பார்ப்பான் கேட்பான், பயங்கரமான புத்திசாலி. சட்டு சட்டுன்னு கோபமும் வந்துடும்.
நம்ம எந்திரன் ரோபோ மினி வெர்ஷன்னு நினச்சிக்கோங்க. பேராசிரியருக்கு ஒரே ஒரு கனவு தாங்க, எப்படியாவது சந்திர மண்டலத்துக்கு போயிடணும். அதுக்கு ஒரு காரணமும் இருந்தது. என்னென்னா, இந்த உலகத்தில் ஒரு சமாதான புறா இருந்ததாங்க. அந்த சமாதான புறா சமாதான கீதங்களை அழகாக பாடிக்கிட்டு எல்லாரோடையும் ரொம்ப சமாதானமாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்ததாம். ஆனால் இந்த மனுஷ பயலுங்க செஞ்ச அக்கிரமம் தாங்காமல் அந்த புறா கோவிச்சுட்டு சந்திர மண்டலத்துக்கு போயிருச்சாம். அதனால தான் இந்த உலகமே அழியிற நிலைமைக்கு வந்துருச்சு. அப்படிங்கிறனால மறுபடியும் எப்படியாவது அந்த புறாவை பூமிக்கு கூட்டிகிட்டு வந்து உலகத்தை அழிவுலேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறது பேராசிரியரோட ஆசை. அதுக்காக அவர் ஒரு ராக்கெட் கூட செஞ்சு வச்சிருக்காரு. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் அவங்க சந்திர மண்டலத்துக்கு போக வேண்டிய நாள் வந்தது. முதல் முதல்ல விண்வெளியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் பேராசிரியரும் பசங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷத்தையெல்லாம் கெடுக்கிற மாதிரி கொஞ்ச நேரத்திலேயே அங்கே வந்த போலீஸ் பேராசிரியரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன்னா இவர் தான் ரெண்டு பக்கமும் இல்லாமல் தனியாக ஒரு பக்கத்தில் இருக்காரே. ஒருத்தன் நல்லது சொன்னால் யாருக்குமே பிடிக்குது இல்லைப்பா. இவர் சந்திர மண்டலத்துக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும் போலீஸ்காரங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. அதனால் காலையில் வந்து எப்படியும் உங்கள் விமானத்தை நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனனால வேறு வழியே இல்லாமல் 4 சின்ன பசங்களும் சேர்ந்து விண்வெளிக்கு இரவோட இரவாக பயணமாகறாங்க. சின்ன பசங்க அப்படின்னு சொல்கிறத விட அவங்க விஞ்ஞானியோட பசங்க இல்லையா? அதோட இரும்பு மனிதன் ஜிம்மியும் அவங்க கூட இருக்கான். ஒரு வழியாக ராக்கெட்டை பூமியிலேருந்து வெளியே கொண்டு வந்து அண்ட வெளியில் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே அவங்க போகிறப்போ அண்ட வெளியில் அழகான இடங்களையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே போயிட்டுருக்காங்க. திடீர்னு ஜிம்மி தூரத்தில் பார்த்துட்டு வால் நட்சத்திரம் வருது, வால் நட்சத்திரம் வருதுன்னு கத்த ஆரம்பிச்சிடுறான். உற்பி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ராக்கெட்டை திருப்ப ராக்கெட் திசை மாறி அங்கே இங்கே சுற்றி போய் ஒரு இடத்துல நிற்கிது. அங்கே ஒரு அதிசயத்தை பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு நகரம் தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆச்சரியத்தோட ராக்கெட்டை அங்கே தரையிறக்கி கீழே இறங்க அங்கே ஃபுல்லாக எல்லாமே முத்துக்களாகவே இருக்குது. எங்கே பார்த்தாலும் பளிச்சு பளிச்சுன்னு முத்துக்கள். இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டே இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணு வர்றா. பார்க்கவே செவ செவன்னு செம்பில் செஞ்ச மாதிரி இருக்கா. அட, இந்த உலகத்தில் உள்ளவங்க எல்லாருமே செம்பு மனிதங்களப்பா அப்படின்னு அந்த பொண்ணோட எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணும் அழகான குரலில் welcome, என்னோட பேர் புத்லி அப்படின்னு சொல்ல அவ குரல் அவ்வளோ அழகாக இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்கு. அந்த பொண்ணை பார்த்ததும் ஜிம்மிக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. இரும்புக்குள் ஒரு இருதயம் முளைத்ததே அந்த மாதிரி லவ் மூடுக்கு போயிடுறாரு. அந்த பொண்ணு ஜிம்மியை கணக்கு கூட பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு இரும்புனாலே பிடிக்காதான். அந்த பொண்ணு புத்லி நம்ம பசங்க எல்லாரும் ஏற்றிக்கிட்டு நகரத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறா. அங்கே எல்லாமே முத்துக்களாக தான் இருக்குது. அவங்க சாப்பிட்றதெல்லாம் முத்துக்கள் தான், குடிக்கிறதெல்லாம் முத்துக்கள் தான், ஏன் முத்துக்களில் தான் குளிக்கிறாங்க. இப்படி எல்லாமே முத்துக்களாகவே இருக்குது. ஒரு முத்து நகரம் அப்படின்னு சொல்லலாம். இப்படியே அவங்க ஜாலியாக பேசிட்டே நடந்து போயிட்டுருக்கப்போ திடீர்னு அந்த நகரம் நகர ஆரம்பிச்சிருது. எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. அப்போதான் புத்லி கிட்ட என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்குறப்போ, புத்லி சொல்ல ஆரம்பிக்கிறா. ஆரம்பத்தில் இங்கே மனுஷங்க தான் இருந்தாங்களாம். அவங்க தான் இந்த செம்பு மனிதர்கள் எல்லாரையும் உருவாக்குனாங்களாம். ஆனால் இந்த செம்பு மனிதர்களுக்கு மனுஷங்களுக்கு கீழே அடிமையாக இருக்கிறது பிடிக்காம இரவோட இரவா அவங்க எல்லாரையும் கொன்னுட்டு நகரத்தை நகர்த்திக்கிட்டு இங்கே கொண்டு வந்துட்டாங்களாம். மனுஷங்க இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்த இந்த உலகம் அவங்க செத்ததுக்கு அப்புறம் வால் நட்சத்திரங்கள் தாக்குதலுக்கு உள்ளாக ஆரம்பிச்சிருச்சாம். அதனால் ஒவ்வொரு தடவையும் வால் நட்சத்திரம் தாக்குறதுக்கு முன்னாடியே நகரத்தை நகர்த்திக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு புத்லி சொல்கிறா. நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னு சலிச்சுக்கிறா. அடி பாவி, முத்து முத்துன்னு முத்து முத்தா பேசி இப்படி வால் நட்சத்திரங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து எங்கள் வாழ்க்கையை முடிக்க பார்த்துட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு அது வால் நட்சத்திரம் வாரதுக்கு முன்னாடி எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு எல்லாரும் ஓடுறாங்க. புத்லியும் அவங்கள கூட்டிகிட்டு போய் விமானத்துக்கிட்ட விடுற நேரத்தில் புத்லியை விட்டு பிரியறதுக்கு விருப்பம் இல்லாத ஜிம்மி அவளையும் உள்ளே பிடிச்சி இழுத்து கதவை பூட்டிடுறான். புத்லி நல்லா அழ ஆரம்பிச்சிடுறான். மோகினியும் நாஜும் வந்து ஆறுதல் சொல்லி அவளையும் சேர்த்துக்கிறாங்க. எல்லாருமா சேர்ந்தப்ப சந்திரனை நோக்கி பயணமாகறாங்க. இப்படியே இவங்க அந்த பறக்கும் நகரத்திலிருந்து பிரிஞ்சு வந்து சந்திரனை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கப்போ தூரத்துல சந்திரன் அழகா தெரிய ஆரம்பிக்குது. திடீர்னு சந்திரன்ல இருந்து இவங்க விமானத்துக்கு சிக்னலும் வர ஆரம்பிக்குது. சந்திரன்ல தங்களோட விமானத்தையும் தரையிறக்குறாங்க. இவ்வளவு நாளா தூரத்துல இருந்து பார்த்து கதைகள்ல மட்டுமே கேட்டுக்கிட்டு இருந்த சந்திரன்ல இவங்க எல்லாரும் இப்ப இருக்காங்க அப்படிங்கிறதையே இவங்களால நம்ப முடியல. ஆனா அங்க ஒருத்தரையுமே காணோம், ஒரு சின்ன அசைவு கூட இல்லை. ஆனா அங்க சுத்தியும் வைரம் வைரம் வைரம்னு பார்க்குற இடமெல்லாம் வைரமாவே இருக்கு. தொங்குற நகரம் முத்து நகரம்னா இது வைர நகரமோ அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஃபுல்லான் வைரமாவே இருக்கு. ஆனா ஒருத்தர் கூட இல்லையே. என்ன இந்த உலகத்துல உள்ளவங்களுக்கு மரியாதை அப்படிங்கிறதே தெரியல போல இருக்கே. இவ்வளோ தூரத்துல இந்த வாரம் ஒரு சின்ன வரவேற்பாவது கொடுக்குறாங்களா அப்படின்னு ஜிம்மி சலிச்சுக்கிறான். ரொம்ப நேரம் அங்கே அனாதையாக சுற்றிட்டே இருக்காங்க. ஒருத்தரும் இல்லை போல. சரி இந்த இடத்த விட்டு போயிடுவோம் அப்படின்னு யோசிக்கிறப்போ திடீர்னு இருட்ட ஆரம்பிக்குது. தூரத்திலிருந்து வந்த ஒரு ஒளி அந்த இடம் முழுக்க அப்படியே பரவுது. அவங்க கண்ணை திறந்து பார்க்குறப்போ அவங்க ஒரு நுழைவாயிலுக்கு பக்கத்தில் இருக்காங்க. அந்த நுழைவாயிலில் சந்திர தேசம் அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த நுழைவாயிலுக்குள்ள அவங்க நுழைஞ்ச உடனே எங்கிருந்தோ அழகான தங்க மாலைகள் வெள்ளி மாலைகள்லாம் அவங்க கழுத்துல வந்து விழுகுது. திடீர்னு சந்திர ஒளியால செய்யப்பட்ட மனிதர்கள் வந்து அவங்கள வரவேற்கிறாங்க. அவங்க பார்க்கறதுக்கு முழுக்கவே வெளிச்சமாவே இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அங்க இருக்கிற மரம், செடி, கொடி, பூ, மிருகங்கள் எல்லாமே சந்திர ஒளியால செய்யப்பட்டதாவே இருக்கு. அப்போ அங்க இருந்த சேவகர்கள் 2 பேரு அவங்கள தங்களோட ராணி கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அங்கே ராணி அவ்வளோ அழகா சந்திர ஒளியால செய்யப்பட்டு அவ்வளோ பிரகாசமா இருக்காங்க. நம்ம பசங்க 5 பேரையும் வரவேற்ற ராணி அவங்க சாப்பிட்றதுக்கு பழங்கள், தண்ணீர் எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்குதுல்ல. ஏன்னா அது எல்லாமே வெளிச்சத்தால் செய்யப்பட்டது. நீங்கள் பூமியிலிருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
பூமி ரொம்பவும் அழகான கிரகம் அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த சந்திரன் அப்படி இல்லைங்க. இந்த சந்திரனில் நிறைய தேசங்கள் பிரிஞ்சு போயிருக்கு. அங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மூலக்கூறுகளால் செய்யப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது டக்குன்னு மோகினி, அதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் வந்து இறங்கின உடனே எங்களை வரவேற்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் ஏன் வரலை அப்படின்னு கேட்டுடுறா. அதுக்கு அந்த இளவரசி, ஏன் வரவேற்கலை, நாங்கள் எல்லாருமே அங்கே தான் இருந்தோம், ஆனால் உங்களால் தான் எங்களை பார்க்க முடியல, நாங்கள் சொல்கிறதையும் கேட்க முடியலை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டதுக்கு, பகலில் எங்களோட வேலைகள் எதுவுமே நடக்காது, ஏன்னா பகலில் நாங்கள் தெரிய மாட்டோம், ஏன்னா நாங்கள் வெளிச்சத்தால் செய்யப்பட்டவங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்படியே அவங்க பேசிட்டு தூங்க போயிடுறாங்க. தூங்கி காலையில் எழும்பி பார்த்தா அங்கே ஒருத்தருமே இல்லை, எதையுமே காணோம். எல்லாருக்கும் ஒரே போரிங்காக போயிடுது. யாருமே இல்லாத இடத்துல நம்ம இருந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்த விட்டு புறப்படுறாங்க. தொடர்ச்சியான இந்த ஸ்டோரியை நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். அது வரையும் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா கதை ரொம்ப பெருசு. மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.